வீடுகள் முதல் வங்கி வரை முன்னூறு ஆண்டுகளாக கதவுகளே இல்லாத கிராமம். ஆனால் ஒரு திருட்டு கூட நடந்தது கிடையாது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சனி சிங்கனாபூர் கிராமம் மிகவும் விசித்திரமானது. இந்த கிராமத்தில் வீடுகளுக்கும் கோவில்களுக்கும் கதவுகள் கிடையாது. பார்ப்பவர்களுக்கு இது ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அங்குள்ள மக்கள் பாரம்பரியமாகவே இந்த பழக்கத்தை பின்பற்றி வருகின்றனர். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பனஸ்னலா நதியில் வெள்ளம் பெருகிய போது கருப்பு கல் தோன்றியது. அதிலிருந்து சிவப்பு நிற ரத்தம் பாய்ந்தது. அதனை கண்ட ஊர் தலைவரின் கனவில் வந்த சனி பகவான் தனது சிலையை வழிபடுங்கள், கதவு வைத்து அடைக்கக்கூடாது, நான் உங்கள் ஊரை காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார். அதன் பின் அங்குள்ள கிராமங்களிலும் கோவில்களிலும் கதவுகள் வைப்பதில்லை. பொது கழிவறைகளுக்கு மட்டும் சிறிய திரைகள் வைத்துள்ளனர். இதில் கவனிக்கத்தக்கது என்னவென்றால், கடந்த முன்னூறு ஆண்டுகளாக வீடுகள் கதவில்லாமல் இருந்தாலும் ஒரு சிறிய பொருள் கூட திருட்டு போவதும் கிடையாது. கொள்ளை சம்பவங்கள் நிகழவில்லை. இந்த கிராமத்திற்கு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுதான் பூட்டு இல்லாத வங்கி தொடங்கப்பட்டது. நம் ஊர்களில் இருப்பது போல கிரில் கேட்டுகள் ஏதுமின்றி ஒரு கண்ணாடி நுழைவாயிலும் கிராம மக்களின் நம்பிக்கைகளை மதித்து அதே நேரம் பாதுகாப்பிற்காக ஒரு கண்களுக்கு தெரியாத ரிமோட் கண்ட்ரோல் காந்த பூட்டுடனும் வங்கி நிறுவப்பட்டது. அந்த கிராமத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுதான் காவல் நிலையம் நிறுவப்பட்டது. ஆனால் இதுவரை ஒரு குற்ற நிகழ்வு கூட அங்கு பதிவாகவில்லை. அதற்கு அந்த மக்கள் கிராமத்தை சனி பகவான் காத்து வருகிறார் என்று கூறியுள்ளனர். கேட்பதற்கு விசித்திரமாக தோன்றினாலும் இந்த கிராமத்தின் நம்பிக்கை மக்களுக்கு பாதுகாப்பு, ஒழுக்கம் மற்றும் தன்னம்பிக்கையை கொடுக்கிறது.